இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறது எக்ஸாக்டா இந்த வகை அப்பாக்கள் தாங்க.
இன்னைக்கு அவனை வகுந்து கூறு போடாம விட மாட்டேன்டா.
நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, கோவப்படாதீங்க. உங்க உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது. உங்களுக்கு கோவம் வந்தா என்ன நடக்கும்னே தெரியாது.
ஆற்றலை அதிகாரத்தை விரும்புகிற இந்த வகை அப்பாக்களது குணங்கள் எப்படி எப்படிலாம் வெளிப்படும், குழந்தைகளை இவங்க வளர்க்கும் போது எது எதெல்லாம் நேர்மறையான குணங்களாக வெளிப்படும், எது எதெல்லாம் எதிர்மறையான திருத்த வேண்டிய குணங்களாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. எனியோகிராம் அப்படிங்கிற ஆளுமை வகைப்பாட்டில் எட்டாவது வகையாக வர்ற ஆளுமை குணம்தான் இந்த ஒரு அதிகாரத்தை ஆற்றலை விரும்புகிற அப்பாக்களை பற்றிய வகைப்பாடுங்க. ஒரு சூப்பர் அப்பானியே சொல்லலாம். ஒரு ஸ்ட்ராங்கான அப்பா, தலைமைத்துவம் உள்ள ஒரு அப்பா. குழந்தைகள்கிட்ட தான் ஒரு அப்பா அப்படிங்கிற அந்த கண்ணியத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாருங்க. அவ்வளவு ஸ்ட்ராங்கா ஒரு ஹீரோ போல அந்த குழந்தைகளுக்கு கண் முன்னால் இருப்பார். இந்த அப்பாக்கள் அந்த குழந்தைகள் வியந்து பார்ப்பாங்கங்க. அவ்வளவு சாகசங்கள் செய்வார். கூடுதல் இந்த வகை அப்பாக்கள் புல்லட் ஓட்டுவாங்க, உடல் அவ்வளவு கட்டுமஸ்டா வச்சிருப்பாங்க, நல்லா விளையாடுவாங்க. வேலைகள்ல இருந்தாங்கன்னு சொன்னா கூடுதலும் காவல்துறையில இருப்பாங்க, அல்லது இராணுவத்துல இருப்பாங்க, அல்லது சமூகத்திலேயே கொஞ்சம் முக்கியமான பொறுப்புகள்ல இருப்பாங்கங்க. ஊர் தலைவராக இருப்பாங்க, அல்லது சில குழுக்களுக்கு தலைவராக இருப்பாங்க. ஆக எனக்கு மதிப்பு வேணும், என் குரலுக்கு மதிப்பு வேணும் அப்படி சொல்லி குரலை சரியான இடத்துல உயர்த்துவார், சரியா பேசுவார், வாதாடுவார். அப்படிப்பட்ட ஒரு ஆளுங்க. அதிகாரமிக்கவராக இருப்பார், மக்களுக்கு தெரிஞ்சவராக இருப்பார். அதே போலதான் அந்த தன்னம்பிக்கையை, அந்த ஆற்றலை அந்த குழந்தைகளும் கற்றுக்கணும் அப்படி சொல்லி விரும்புவார். அந்த குழந்தைகளை சின்ன வயசுலேயே தைரியமூட்டி வளர்ப்பாருங்க. நிறைய இடங்களுக்கு கூட்டு போவார். எங்கெல்லாம் வெளியே போவாரோ அங்கெல்லாம் அந்த குழந்தைகளை பைக்கில் வச்சு அப்படி பெருமையாக கூட்டிட்டு போவார். அந்த குழந்தைகள்கிட்ட வெளிப்படுற ஆற்றல், குறிப்பாக உடல் ஆற்றல், உடலை வச்சு அந்த குழந்தைகள் ஓடுறாங்க, தொங்குறாங்க, புல்லப்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு பெருமையாக அதை பார்ப்பார். இந்த வகை அப்பாக்கள் கையில் வளர்ற குழந்தைகளை யாரும் வெளியே பள்ளிக்கூடத்தில் கேலி கிண்டல் பண்ண மாட்டாங்கங்க. அவர் வருவார், கேட்பார், திட்டிடுவார், அடிச்சிருவார் அப்படின்னு சொல்கிற ஒரு பயம் இருக்கும்.
என் புள்ள மேல எவன் கையாவது பட்டுச்சு.
என் பையனை எப்படி நீங்கள் அப்படி பேசலாம் அப்படி சொல்லி தனது குழந்தைகளுக்காக போய் நிற்பாருங்க, ஆஜராவார் எல்லா இடத்துலையும். ஆக அந்த குழந்தைகளுக்கு இயல்பாக அப்பா எனக்காக நிற்கிறாரு, என்ன பாதுகாக்கிறார் அப்படிங்கிற ஒரு உணர்வு அதிகமாக இருக்கும். இந்த அப்பா தனது மகனுக்கோ மகளுக்கோ ரொம்ப தைரியம் சொல்லி கொடுத்து வளர்ப்பாருங்க. எவனை ஒன்றை கிண்டல் பண்ணால் விட்டுக்கிட்டுலாம் வராத, செருப்பை கலத்தி அடி, ம் விட்டுட்டு வராத, சாத்திட்டு தூக்கி போட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லுவார். கொஞ்சம் எதிர்மறையாக போனாங்கன்னு சொன்னால் இந்த வகை அப்பாக்கள் கொஞ்சம் ஆங்கிரி பேடாகவே இருப்பாங்க. கூடுதல் இந்த வகை அப்பாக்கள் பாடி பில்டிங் அல்லது தற்காப்பு கலைகள் இதை கத்திருப்பாங்க, அந்த துறையில் இருப்பாங்க. ஆக அந்த குழந்தைகளையும் இந்த மாதிரி சாதனை படைக்கிறவங்களா, உடல் வலிமை உள்ளவங்களா மாற்றணும் அப்படிங்கிற ஆர்வம் இந்த அப்பாக்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் சில வேளைகளில் எதிர்மறையாக போகும்போது அந்த குழந்தைகளது ஆற்றலுக்கு மீறி எதிர்பார்ப்பாங்கங்க. அமெரிக்காவில் ஒரு அப்பா தனது மகனை ஆறு மணி நேரம் தொடர்ச்சியாக ட்ரெட்மில்ல ஓட விட்டுருக்காருங்க.
பயிற்சி கொடுக்குறேன் பயிற்சி கொடுக்குறேன்னு சொல்லி இப்படியா ஓவரா உயிர் எடுக்கிறது. ஆக சில வகை அப்பாக்கள் குழந்தைகளது அந்த ஆற்றலுக்கும் இயல்புக்கும் மீறி எதிர்பார்ப்பாங்கங்க. என்னை போல என் மகன் தைரியமானவனா ஸ்ட்ராங்கானவனா வளரணும் அப்படி சொல்லி அதிகமான பயிற்சி வகுப்புகளுக்கு அனுப்புறது, அதிகமான எதிர்பார்ப்புகளை போடுறது, அதிகமான கட்டளைகளை கொடுக்கறது, இப்படி சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்கங்க. அதுபோல சில அப்பாக்கள் அந்த குழந்தைகளுக்கு தைரியத்தை வர வைக்கணும் அப்படி சொல்லி அந்த குழந்தைகளுக்கு முன்னால பட்டாசை வெடிக்கிறது, அந்த குழந்தைகளை பைக்கில் வச்சு சாகசம் பண்றது, இப்படி இந்த வகை அப்பாக்கள் செய்கிற சில வேண்டாத வேலைகளால குழந்தைகளுடைய மனசுல தைரியம் வளர்றதுக்கு பதிலாக பயம் வளர ஆரம்பிச்சுறாங்க. வீட்டில் அவர் சிரிக்கவே மாட்டார், முகத்தை கடுகடுப்பாவே வச்சிருப்பாருங்க, இறுக்கமாவே வச்சிருப்பார்.
எனக்கு தொல்லை கை போட்டு தட்டி கொடுக்குற ஃப்ரெண்ட்லியான அப்பாவுக்காக நிறைய ஏங்கி இருக்கு.
சில நேரங்களில் சாடிஸ்டா கூட இந்த அப்பாக்கள் மாறிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த வகை அப்பாக்கள் தான் குழந்தைகளை அதிகமாக அடிக்கிறவங்களாகவும் இருப்பாங்கங்க. குழந்தை கட்டுப்பாடோடி ஒழுக்கத்தோடி வளரணும், அதானே அடி கொடுக்குறேன் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. குழந்தையுடைய சில செயல்கள் இவரை கோபத்தினுடைய உச்சிக்கு கொண்டு போயிடுங்க. குழந்தை அவர் சொன்னதை கேட்கல, பொய் சொல்லுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு, அல்லது குழந்தை அவருக்கு தெரியாம மறைவா ஏதாவது ஒரு செயலை செய்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு, அல்லது அவரை எதிர்த்து பேசிட்டான் அப்படின்னா அவரால் தாங்கவே முடியாது, போட்டு தோலை உரிச்சிடுவாருங்க. ஆக அந்த குழந்தைகள் ஒரு பதின் பருவத்திலேயோ அல்லது இளம் பருவத்திலேயோ ஒரு காதல் வயப்பட்டாங்க, அல்லது அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பாடத்தை படிக்கிறதுக்கு செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவரால் தாங்க முடியாது. ஆனால் குழந்தைகளுக்கு ஏமாத்த தெரியாதா? ஒரு இடத்துல அடி அதிகமாகும் போது, கட்டுப்பாடு அதிகமாகும் போது அவங்க வெளியே அவங்களுடைய முழு உருவத்தை, சுய உருவத்தை வெளிப்படுத்துவாங்க. பள்ளிக்கூடத்துலேயும் வெளியவும் அவங்க எதுக்கும் கட்டுப்படாதவங்களா, யாரையும் மதிக்காதவங்களா மாறுறதுக்கான சூழல்கள் அதிகமாக இருக்காங்க. ஆக அந்த குழந்தை ஒருவேளை அவர் மேலே கோபத்தை வெறுப்பை மனசுல பதிச்சுக்கிட்டு வளர்ந்த பிறகு அவரை எதுக்க தொடங்கலாம்.
மனுஷனாயா நீ?
அல்லது சின்ன வயசுலேயே அந்த அப்பாவுடைய அடக்குமுறைகளை மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு ஒரு பயந்தாங்கொள்ளி அந்த குழந்தை வளர ஆரம்பிக்கலாங்க. வீட்டில் மட்டுமல்ல, இந்த வகை அப்பாக்களுக்கு வெளியிலே நிறைய பகைவர்கள் இருப்பாங்க. இந்த வகை அப்பாக்களுக்கு கிளாசிக்கலான ஒரு எக்ஸாம்பிளா சர்வாதிகாரி ஹிட்லருடைய அப்பாவை எடுத்துக்கலாங்க. சின்ன வயசுல சொல்றாங்க, ஹிட்லர் வந்து ஒரு நல்ல சாந்தமான பையன்தாங்க. ஆனா எதுக்கு எடுத்தாலும் அவங்க அப்பா அடிப்பாராம். அவருக்கு ஒரு கட்டத்துல அப்பா மேல பயங்கர வெறுப்பாயிடுச்சுங்க. ஆனா சின்ன பையனா இருக்கிறார், அப்பா வந்து அதிகாரமிக்கவரா இருக்கிறார், அவர் தான் சம்பாதிச்சு போடுறார். இப்ப வேண்டாம், வளர்ந்த பிறகு அவரை கண்டிப்பா திருப்பி அடிக்கணும் அப்படி சொல்லி ஒரு வன்மத்தை மனதுக்குள்ள வளர்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. இந்த வன்மம் உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், அவர் தனது சுயசரிதையில் எழுதியிருக்கிறாரு, ஒரு நாளைக்கு மட்டும் என்ன முப்பத்தெட்டு தடவை பெல்ட்டால எங்க அப்பா அடிச்சார் அப்படி சொல்லியிருக்கிறார். ஆனா ஹிட்லர் வளர்ந்து வரும்போது ஒரு இளைஞனாகும் போது அவங்க அப்பா திடீர்னு இறந்துடுறார். ஆக மனதுக்குள்ள அவங்க அப்பா மேல இருந்த அந்த கோபமும் வெறுப்பும் எங்க கொண்டு கொட்டுறதுன்னு தெரியாம அந்த யூத மக்கள் மீது அது திரும்பிச்சுது அப்படி சொல்லி வரலாறு சொல்லுதுங்க. ஆக இந்த வகை அப்பாக்கள் எப்படி கொஞ்சம் தங்களது மனதை பக்குவப்படுத்தலாம், தங்களது குழந்தைகளுக்கு ஏற்ற அப்பாக்களை மாறலாம் அப்படி சொன்னா, முதல்ல குழந்தைகளுக்கும் உரிமை உண்டு அப்படிங்கிற ஒரு உணர்வை நீங்க பெற்றுக்கணுங்க.
பெத்த பிள்ளைய நடத்துற மாதிரி நடத்துறீங்க.
போலீஸ்கார அக்கிச போட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களா? நீங்களா ஒரு அப்பனா?
உங்கள் குழந்தை தான், ஆனாலும் அந்த குழந்தை உரிமை இல்லாத ஒரு அடிமை கிடையாது. அந்த குழந்தைக்கும் சுய சிந்தனை உண்டு, சுய விருப்பம் உண்டு. அந்த குழந்தை அதை உங்கள்கிட்ட வந்து வெளிப்படுத்தும் போது அந்த குழந்தையோட இடத்துல இருந்து அதை புரிஞ்சுக்கணுங்க. அந்த குழந்தையுடைய ஆர்வத்துக்கு செவிமடுத்து நல்லதாக இருந்தால் செய்து கொடுங்க, அல்லது அதனுடைய பாதகங்களை பொறுமையாக விளக்கி கொடுக்கணுங்க. பல வேளைகளில் நீங்கள் கை நீட்டி அடிச்சிடுறதுனால அந்த குழந்தைக்கு அதில் உள்ள பாதகமான சூழல்களை கற்றுக் கொடுக்காம போயிடுறீங்க. பொறுமையாக சொல்லி கொடுத்த பிறகு அந்த குழந்தை கேட்கலன்னு சொன்னால் அதுக்குரிய விளைவுகளை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். சில பொருட்களை தடை செய்யலாம், அல்லது சில செயல்களை வேலைகளை செய்ய வைக்கலாம். இப்படி அந்த குழந்தைகளை திருத்த முடியும். குழந்தைகிட்ட எப்பவும் நெஞ்ச நிமித்துக்கிட்டு ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி நடக்காதுங்க. கொஞ்சம் இறங்கி வரணும். குழந்தைக்கு அளவுக்கு உங்களை தாழ்த்துங்க, இறங்கி வாங்க. அந்த குழந்தைய உங்கள் முகத்துக்கு முகமாக நிறுத்தி பேசுங்க. கொஞ்சம் சிரிங்கங்க. உங்கள் முகத்தில் இருக்கிற கடுகடுப்பும் குரலில் இருக்கிற அழுத்தமும் குழந்தையுடைய மனசில் முதல்லயே பயத்தை போட்டுடுச்சுன்னு சொன்னால் அப்புறம் நீங்கள் சொல்ல வர்ற எதுவுமே அந்த குழந்தையுடைய காதுக்குள்ளே போகாதுங்க. பயமோ அல்லது கோபமோ வரும்போது உடம்புல சுரக்கிற அளவுக்கு அதிகமான ஹார்மோன்கள் மூளையை பிளாக் பண்ணிடாங்க. சிந்திக்க விடாது. எதுவுமே நீங்கள் சொல்கிற எந்த கருத்தையுமே அந்த குழந்தை மனசுக்குள்ளே ஏற்றுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாது. உங்களுக்கு அதிகமான கோபம் இருக்கும்போது வீட்டில் இருக்காதுங்கங்க. வீட்டில் இருந்தால் தானே அந்த குழந்தைய அடிக்கிறதுக்கும் உடைக்கிறதுக்குமான வாய்ப்புகள் அதிகமாகுது. உங்களது அந்த ஆற்றலை பொது பணிகளுக்காக அரசியலில் அல்லது ஊருக்கு நல்லது செய்கிறதுல பயன்படுத்தும் போது உங்களது நேரமும் ஆற்றலும் ஒரு பாசிட்டிவான மக்களுக்கு பயன்படுற வகையில் செலவழிக்கப்படுது. குழந்தை கண்டிப்பாக உங்களை பார்த்து வளரங்க. அதுபோல் வீட்டில் அம்மா இருக்கிறாங்க, அதனால அவங்களும் கற்றுக் கொடுப்பாங்க. அதனால நீங்கள் வீட்டிலேயே இருந்து குழந்தைய கண்காணித்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நான் நினச்சது மாதிரி தான் நடக்கணும், நான் நினச்சது மாதிரி தான் குழந்தை செயல்படணும் அப்படி சொல்லி தம் கட்டிட்டு நிற்காதுங்க. குழந்தை சில நேரங்கள் அதுக்கு பிடிச்சதை செய்யும், சில நேரங்களில் குழந்தை குறும்பு செய்யும். அது அந்த குழந்தையோட இயல்பு. அதை பக்குவமாக ஏற்றுக்கங்க. இந்த வகை அப்பாக்கள் அதிகமாக வெளியில் பகை வளர்க்காதுங்கங்க. வெளியே பகை வளர்த்தா அது உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் குழந்தைகளுக்கும் பாதிப்பு. ஆக உங்களது கோபத்தை கொஞ்சம் குறைச்சி, வெளியே சண்டைகளை குறைச்சி கொஞ்சம் ஒரு சமாதானத்தை விரும்புகிற ஒரு அப்பாவாக மாறினீங்கன்னு சொன்னால் அது உங்கள் குழந்தைகளுக்கும் நல்லதாக இருக்குங்க. அந்த ஒரு பக்குவத்தை உங்கள்கிட்ட இருந்து குழந்தையும் கற்றுக்கும். எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை அந்த குழந்தை கற்றுடுச்சுன்னு சொன்னால் அந்த குழந்தையும் வளர்ந்த பிறகு எதுக்கு எடுத்தாலும் யாரையும் வம்புக்கு இழுக்கிறதுக்கு அல்லது சண்டைக்கு போகிறதுக்கு அடிக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஒரு பிரச்சனையை பேசி தீர்க்கணும், பொறுமையாக அடுத்தவங்களுடைய கருத்துக்கும் செவி கொடுக்கணும், ரெண்டு பக்கம் இருக்கிற நியாயத்தையும் கேட்கணும், சரியாக பொறுமையாக முடிவெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை உங்கள் குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு கடமை உண்டுங்க. ஆக உங்கள் குழந்தைகள்கிட்ட நீங்கள் ஆற்றல் மிக்க ஒரு அப்பாவா, அதிகாரம் உள்ள ஒரு அப்பாவா காட்டுறதுல தப்பே இல்லைங்க. ஆனால் குழந்தைகளது மனதை பாதிக்கிற அளவுக்கு போயிடக்கூடாது. இது உங்களது இயல்பான குணம்தான், இயல்பான ஆளுமை.
இந்த வகை அப்பாக்களை பல வேளைகளில் குழந்தைகளுக்கு பிடிக்கும். ஆக கொஞ்சம் தாழ்ச்சியை கடைபிடிச்சிங்கன்னு சொன்னால், கொஞ்சம் இறங்கி வந்தீங்கன்னு சொன்னால், குழந்தை கூட சேர்ந்து விளையாட தொடங்குனீங்கன்னு சொன்னால், குழந்தை அதிகமாக வெளியே கூட்டிகிட்டு போக தொடங்குனீங்கன்னு சொன்னால், இந்த வகை அப்பாக்கள் ஆற்றல் உள்ளவங்களாக இருக்கிறதுனால அதிகமாக குழந்தைகளை வெளியே கூட்டிகிட்டு போகலாம், சுற்றுலா கூட்டிகிட்டு போகலாம், கொஞ்சம் மகிழ்ச்சியாக ரிலாக்ஸ்ட் ஆகுங்க. அப்படின்னா அந்த குழந்தைகள் உங்கள்கிட்ட வளர்றவங்க கொஞ்சம் பக்குவப்பட்ட குழந்தைகளாக இருப்பாங்க, பயப்படாமல் வளர ஆரம்பிப்பாங்கங்க. ஆக இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆங்கிரி பேர்டாக இருக்கிற சில அப்பாக்களுக்கு இந்த வீடியோக்களை அனுப்பி கொடுங்கங்க. அந்த அப்பாக்களுக்கு மட்டுமல்ல, அவங்கள்ட்ட வளர்கிற குழந்தைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவிலே விரைவிலே சந்திப்போம். நன்றி.